கிழவனுக்கு வயசானாலும் ஐடியா பூரா ஆங்கில படத்துக்கு இணையாவே இருக்கப்பா. என்ன அங்கிருந்து பாக்குறப்ப புணந்துகிட்டு போற வண்டி மாதிரியே இருக்கு. பரவாயில்ல, சமாளிச்சுக்கலாம். இந்த சுத்து வட்டாரத்திலே இந்த மாதிரி பஸ் நைட் எங்கேயுமே நடந்துக்க கூடாது. நடக்க போறதும் இல்ல, நடக்க விட மாட்டேன். எங்க அல்வா காணா? இங்க இருக்கா? அழகிய தமிழ் மகள் இவள், இரு விழிகளில் எழுதிய மடல், மெல்ல மொழிவதும் அழகனும் குரல், படித்தால் ரசிக்கும் கனி போல் இனிக்கும். லல்லல்லல்லல்லலா லல்லல்லல்லலா. என்னம்மா குலுங்கி குலுங்கி சிரிக்கிற நேரத்துல குமரி குமரி அழுதுகிட்டு இருக்க? என்ன சேட்டா டார்லிங்? ஏமா யாராச்சும் லவ் பண்ணிருக்கியா? கற்ப பறி கொடுத்துட்டியா? வவுத்துக்குள்ள எது பிள்ளைகளை வளர்ந்தாடி? என்ன ஆச்சு? இன்சில் போறதுக்கு தான் உன்ட்ட மாட்டிட்டேன் நானு. சபார், எதா இருந்தாலும் உண்மையா சொல்லு. நடந்தது என்ன? நடந்தது என்ன? கேட்டுக்கிட்டே இருக்க, குத்துக்கல் மாதிரி நிக்கிறியா நீ? நீ போஸ் குடுக்கிறியா நீ? என்ன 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 கேட்கல உன்னையா? கேட்கல நீ கைய பிடிக்கிறியா நீ? ஐயோ
பாத்திரா பச்சை உடம்புறா ரொம்ப ராவா நடந்துக்கிறாங்க, பயந்துருமுடா.
நிப்பாட்டு, நிறுத்து. இப்ப நான் என்ன கேட்டு இப்படி போட்டு அடிக்கிறேன் நீ? எதுவா இருந்தாலும் நேருக்கு நேரம் வந்து அடிக்க வேண்டியதானே? அது என்ன செவத்துக்கு செவத்து பறந்து வந்து அடிக்கிற? கேட்ட கேள்விக்கு உண்டு பதில் சொல்ல வேண்டியதானே? ரொம்ப சின்ன பிள்ளை இருக்கு. இதுக்கு மேல அடிச்சிடா செத்துருவா நானு. இவனுக்கு காரணம் வெளியே ஒரு கிழமை நிக்கிறான். ஒரு ரூபா பொரிய வாங்கி கொடுத்து வாழ்க்கையை நாசமாக்கிட்டான். நம்ம ரெண்டு பேரும் வாழ்க்கையை நாசமாக்கிட்டாமா. ஓட்டையில கார வச்சு ஒட்டு கேட்கிறாமா. போ வேமா போ.
சகலா, நீ எல்லாம் ஒரு சகலையா துரோகியா? எதுக்காக உன் வீட்டு பக்கத்துல குடி வந்த நானு? ஒரு ஆத்திர அவசரத்துக்கு உதவி பண்ணி வந்து நானு உள்ள கைய முறுகிட்டு நெஞ்சில குத்துறாயா? அந்த குத்து குத்துறா வெளிய ரெண்டு வேடிக்கை பாக்கிறடா அறிவு கெட்டவனே.
நானே என் பொண்டாட்டி தள்ளி விட்டதுல அடிபட்டு தூக்கி விடுறதுக்கு ஆள் இல்லாம தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிக்கிறப்பா.
எது அண்ணி உன்னையுமா அடிச்சிருச்சு? யோ, இது வேற ஒண்ணும் இல்ல, ஏதோ சதி திட்டம் போட்டு வேலை நடந்துகிட்டு இருக்கு.
ஆமாப்பா. ஆமா.
இனிமேல் நம்ம ரெண்டு பேரும் ஒரு ஸ்டெப் கூட வீட்டுக்குள்ள போக கூடாது. அது மட்டும் இல்ல, ஒரு நிமிஷம் கூட நம்ம இங்க இருக்க கூடாது.
எப்படி இருக்கு எனக்கு? இந்த பார், எனக்கு முதலில் மட்டும் நடக்காம போச்சு. கிழவிங்க கூட பார்க்க மாட்டேன். குண்டக்க மட்டும் காய போவா. ஆமா.
ஏய், அறிவு கெட்டவனே, என்னடா பெரியவங்கிற மரியாதை எல்லாம் பேசிட்டு இருக்க?
பின்ன என்ன ஆத்தா, கல்யாணம் இவங்களுக்கு எல்லாம் முதலில் நடக்கல, இவனுக்கு நடக்கல, ஏன் உனக்கு நல்லா நடந்திருக்கு. அப்ப நான் மட்டும் நான் இழுச்சவாடா? ராத்திரிலாம் படுத்தா தூக்கமே வர மாட்டேங்குது ஆத்தா. வர கிழவுல வந்து வந்து சொல்ல மாட்டா.
இந்த மீச வச்சதுக்கு அர்த்தம் இல்லாம போயிடும்.
ஹலோ ஹலோ
பொழந்துற. யோ, அவளை அடிக்கும் போது யாராவது தடுத்தீங்க கொலை பண்ணுங்க.
ஹலோ,
என்ன உசுருக்கு உத்தரவாதம் சொல்லிவிட்டேன். என்ன தட்டினாலும் கதவை திறக்க பாரு. ஆமா,
கஞ்சி வேணுமா கஞ்சி? என்ன என்ன இதெல்லாம்?
சும்மா.
ஆ? சீ.
அப்பாடா, கிளம்பிட்டாப்பா.
எல்லாரும் கை தட்டுங்க. உண்மை உண்மையிலேயே ஒரு யதார்த்த நிகழ்வு. தம்பி லைட்டு திருப்பு. ஒரு அரங்கம் நிறைந்த கைதட்டல் எல்லாருமாக சேர்ந்து கொடுங்க பார்ப்போம். மகிழ்விப்பதற்காக தன்னையும் வருத்தி தானும் தன் மனைவியும் ஆடக்கூடிய அற்புத நிகழ்ச்சிங்க உண்மையிலேயே. உண்மையிலேயே மதுரை சங்கர் கௌசியோட பர்ஃபார்மன்ஸ் எல்லாருக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா கின்னஸ் சாதனையாளர்கள் அண்ணனுக்கு ஒரு பலத்த கைத்தட்டல் எல்லாருமாக சேர்ந்து.